பாவையின் ரகசியம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. வார இறுதி நாள் அனைவரும் வீட்டில் இருக்க இன்று கூறினால்தான் அனைவரின் அனுமதியையும் வாங்க முடியும் என்று நினைத்த நந்தன் பேச்சினை ஆரம்பித்தான். பெற்றவர்கள் முன்னே வந்தவனோ, அப்பா அம்மா, நான் முக்கியமான விஷயம் சொல்லணும் என்க. என்னடா சொல்லு. நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன் என்று நொடி சட்டென எழுந்து விட்டார் அவனின் அன்னை. டேய், என்ன விளாடுறியா? என் அண்ணன் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடாடா இப்படி வந்து சொல்ற என்று அன்னை மனோகரி கேட்க, நந்தன், உனக்கு என் பாட்டார் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னானா, நீ என்னடானா எங்க ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டு ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு வந்து நிக்கிற? காதல் எப்போ எப்படி வரும்னு சொல்ல முடியாதுல்லப்பா. வாய் சவுடா விடாத, முதல்ல இந்த காதல் கருமாரத்தை தூக்கி போடு. என்னால முடியாதுமா, நான் அவளை உயிரா நேசிக்கிறேன், அவளுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நிச்சயம் கல்யாணம் பண்ணுவேன், அவளோட மனசை காயப்படுத்த மாட்டேன். அப்போ எங்க பேச்சு மீற போறியா? எனக்கு உங்க சம்மதம் வேணும். அவளுக்குன்னு என்னை விட்ட யாருமே இல்லை. அவ ஒரு அனாதை, சின்ன வயசுல இருந்து குடும்பத்துக்காக ஏங்கினவ, கூட்டு குடும்பத்துல வாழ்றதுதான் அவளோட ஆசையே என்று தன்னை பெற்றவர்களை சமாதானப்படுத்த ஏதேதோ கூறினான். இப்ப என்ன என்னதாண்டா முடிவா சொல்ல சொல்ற? நான் இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணனா அவளை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன். அப்போ நீ இப்படியே இரு, உன்னால என் அண்ணன் பாசத்தை முறிக்க முடியாது என்று சீற்றமோடு கூறிய அவனின் அன்னை அங்கிருந்து சென்றுவிட மகனை விட அண்ணன் முக்கியம் என்பதை தெளிவாக கூறிவிட்டார். சரி, அந்த பொண்ணை நான் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நான் எதா இருந்தாலும் முடிவு பண்ணுவேன் என அவனுக்கு துணையாக சற்று மனமிறங்கி தந்தை வாசுதேவன் வரவே, தேங்க்ஸ்பா, எப்போ மீட் பண்ணணும்னு சொல்லுங்க, நான் அரேஞ்ச் பண்றேன். ஃப்ரைடே ஈவினிங் முத்தாலம்மன் கோவில் இருக்குல்ல, அங்கே கூட்டிட்டு வா என்றதும் சரி என கூறி தந்தையிடம் மறுபடியும் நன்றியுரைத்து உற்சாகமோடு சென்றான். மகனின் சந்தோஷத்தை கண்ட பெற்றவருக்கு இதற்கு மேல் என்ன கூற முடியும்? படிப்பு, வேலை அனைத்தும் இருக்க அவனால் அவனை நம்பி வந்த பெண்ணை காக்க முடியும். தங்களிடம் சொல்லாமல் கூட இவன் நினைத்தால் திருமணம் செய்து கொள்ள முடிந்திருக்கும். பெற்றவர்கள் என்று தங்களை மதித்து கூறியதற்கு மதிப்பு கொடுக்க நினைத்தார். மறுநாளே அஞ்சனாவின் முன்னே வந்தவனோ தந்தை கூறியதை கூறவே அவளும் சரி என்றாள். பின் இருவரும் அந்த நாட்களுக்கு ஒன்றாக காத்திருக்க அந்த நாளும் வந்தது. இந்த இடைப்பட்ட நாட்களில் தங்களின் பொழுதுகளை ஒன்றாக கழித்த இருவரும் ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொண்டனர். அஞ்சனாவிற்கு நடக்கும் நிகழ்வுகள் புதிதாக இருந்தாலும் உள்ளத்திற்கு அவனோடு தன்னை இணைக்கும் நாட்களை நினைக்க இதமாகத்தான் இருந்தது. கோவிலுக்கு இருவரும் ஒன்றாக நுழைய பிள்ளைகளின் வருகைக்காக தான் மனைவியோடு காத்திருந்தார் வாசுதேவன். மனோகரிக்கு விருப்பமில்லை என்றாலும் கணவனின் பேச்சினை மீற முடியாது. அதுவும் இல்லாமல் தன் மகனின் நிம்மதியையும் ஆனந்தத்தையும் நினைக்கும் போது கணவனின் அறிவுரையால் அண்ணன் எட்டாக்கனியானான்.
அதோ என் அப்பா என் அம்மா என்று அங்கே அமர்ந்திருந்த ஜோடிகளை கண்டு காட்டவே அஞ்சனாவிற்கு இதயமோ படபடவென அடித்து கொண்டது. அவர்களின் முன்னே வந்து நிற்க இவர்கள் எழுந்து நிற்க ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள் அஞ்சனா. அஞ்சனாவின் அழகு, பொறுமை, பேசும் விதம், பண்பு இதனை ஆராய அழைத்திருந்தனர். அவளிடம் பேச்சு கொடுக்க அவளும் நன்றாகவே பேசினாள். எதையும் மறைக்காது நேராக நின்று பேசுபவள் என்பதை அவளின் குணத்திலே தெரிந்து கொண்டார் வாசுதேவன். குடும்பத்தையும் நல்லபடியாக கவனித்துக் கொள்வாள் என்பதையும் உணர்ந்து கொண்டார். என்னைக்கும் நாங்கள் கூட்டு குடும்பமாக தான் இருப்போம். நீ எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் அப்படித்தான் இருக்கணும். குடும்பத்தை விட்டு தனியாக போகணும்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் ரொம்ப கௌரவமாக வாழ்கிற குடும்பம். தன்மையாக பொறுமையாக நடந்துக்கணும் என்று மனோகரி பட்டியல் வாசிக்க, தப்பு நடந்தால் நேராக சொல்லிடுவேன் எப்பவும், அதை தவிர எனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை என அவளுமே தன் எண்ணத்தை கூறிவிட்டாள். இந்த சில மணி நேர பேச்சிலேயே மாமியார் மருமகள் இருவருக்கும் வருங்காலத்தில் மோதிக்கொள்வார்கள் என்று தெரிந்துவிட்டது வாசுதேவனுக்கு. இருந்தும் அஞ்சனாவை மருமகளாக ஏற்பதில் எந்த தவறும் இல்லை என்பதால் ஏற்றுக்கொண்டார். சரி, எனக்கு மனப்பூர்வ சம்மதம். கல்யாண தேதியை குறிச்சிடலாமா? நீ யார்கிட்டையும் கேட்கணுமாமா என்க ஒரு நொடியில் தன் குடும்பத்தாரின் நினைவுதான் அவர்களை மீறி வந்ததே தவறு. இப்போது திருமணமும் செய்து கொள்ளப் போகிறேன். இது மட்டும் அவர்களுக்கு தெரிந்தால் எவ்வளவு வேதனையாக இருக்கும். என்னம்மா என்ன யோசிக்கிற? தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் திருமணம் செய்து இவனின் வீட்டிற்கு சென்றாக வேண்டும். அதைவிட தன்னை பெற்றவர்களே பார்த்தாலும் இப்படி ஒரு துணையை தேட முடியாது. அந்த அளவுக்கு அவனின் நேசத்தை உணர்ந்தாள். எனக்கு சம்மதம்தான் தலைகுனிந்து கூற, இந்தா இந்த பூவை மருமக தலையில வச்சுவிடு என்று வாசுதேவன் மனைவியிடம் கூற கையில் இருந்த பூவினை மருமகளுக்கு முழு மனம் இல்லாமல் வைத்து விட்டார். பின் நாட்கள் கடக்க திருமண தேதி குறித்து அதற்கான ஏற்பாடுகளும் துவங்க ஆரம்பித்தது. தனக்கு திருமணம் நந்தனைத்தான் தன் வருங்கால கணவன் என்று வசந்தை சந்தித்து கூறினாள் அஞ்சனா. நீ ஏன் இப்படி பண்ற அஞ்சனா? உன் வாழ்க்கை அடமானம் வைக்கிறியா என்ன? இப்ப எதுக்கு இந்த கல்யாணம் சொல்லு? எல்லாம் அந்த போலீஸ்காரனை பழிவாங்கத்தானே? ஆமா, ஆனாலும் எனக்கு நந்தனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் கூட எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும்னு தோணுது என்று தன் மனதில் இருந்ததை அஞ்சனா கூற, எனக்கு புரியுது, தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கிடைச்சாச்சு, இனி அவனால வெளியில வர முடியாது. இந்த போலீஸ்காரன் மேல எந்த தப்பும் இல்லை, உறுதுணையா இருந்திருக்கான். ஆனா முழுக்காரன் அவன் தானே, அப்புறம் என்ன? இருந்தாலும் நான் சும்மா விட போறதில்ல. எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்றீங்களா ப்ளீஸ்? என்னோட ஃபேமிலி இங்கே தான் இருக்காங்க, ஆனா எங்கன்னு தெரியல, கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியுமா?
முயற்சி பண்றேன். வருங்காலத்துல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதே அவனோட அண்ணனை பழிவாங்க அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சா உன் மேல வச்ச காதல் அப்படியே இருக்குமா அஞ்சனா? யோசிச்சு பாருமா என்க நம்பிக்கையோடு தான் இருந்தாள். அதன் பின் வந்த அனைத்திலும் ஒவ்வொரு நொடியும் அவனின் அன்பினை சோதித்து பார்க்க துளி கூட அவன் தன்னை விட்டு செல்ல மாட்டான் என்ற நம்பிக்கை கொண்டாள். நாட்கள் கடந்து திருமண நாள் வந்துவிட இனிதே அவர்களின் திருமணம் நல்லபடியாக பெரியவர்கள் முன்னிலையில் முடிந்தது. இருவரின் வாழ்க்கையில் எந்த ஒரு விரிசலும் இல்லாது செல்ல வசந்த் ஒரு நாள் அஞ்சனாவை தொடர்பு கொண்டான். வழக்கம் போல் அவர்கள் சந்திக்கும் பார்க்கில் இருவரும் சந்தித்துக் கொள்ள, உன்னோட ஃபேமிலி எங்க இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்தா அட்ரஸ் தான் என கூறி அவர்களின் முகவரியின் புகைப்படத்தையும் சேர்த்து கொடுத்தான். அன்னையை விட தந்தையோ முற்றிலும் மெலிந்து நோய்வாய்ப்பட்டதை போன்று காட்சி கொடுக்கவே தன் நெஞ்சோடு அணைத்து அழுது கரைந்தாள். இரவில் மனைவியின் வாடிய முகம் கண்டு ஒவ்வொரு நாளும் என்ன காரணம் என்று தெரியாதே அவளை தேற்றி தன் அன்பெனும் வலையில் கட்டி வைத்தான் நந்தன். Flashback finished. அறையில் அமர்ந்திருந்த அஞ்சனாவிற்கு தன் அண்ணனை பார்த்ததை அவளாலே நம்ப முடியவில்லை. தானே சென்று அவர்களுக்கு தெரியாது பார்த்து வர வேண்டுமென நினைத்திருக்க தன்னை தன் அண்ணன் கண்டுவிட்டது அதிர்ச்சிதான். என்ன அஞ்சனா, அது ஓகே? எதுக்கு லீவ் போட்டு வந்துட்ட? பதட்டத்தோடு வந்த நந்தன் அவளின் அருகில் அமர்ந்து அவளை தொட்டு ஆராய்ந்து பார்த்து கேட்க, நந்தன் அழுகையோடு அணைத்து கொண்டாள். அஞ்சனா, ஏதாவது பிரச்சனையா சொல்லு, நீ இப்படி பண்றது எனக்கு பயமா இருக்கு. நீங்க என்னை என்னைக்கு விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல? வர வர நீ ரொம்ப மாறிட்ட, முன்ன இருந்த அஞ்சனாவே இல்லை, எப்பவும் போல்டா இருக்கிற நீயா இப்படி பேசுற? உன்னை விட்டு நான் எங்க போக போறேன் சொல்லு என்றதும் கணவனின் நெஞ்சில் சாய்ந்தாள். ஆதவன் விழித்திறந்த காலை பொழுது வழக்கம் போல கிளம்பி அறையை விட்டு வெளியே வந்தாள். அப்போதுதான் நிதி ஸ்டேஷன் செல்ல கிளம்பி வெளியே வர இருவரும் பார்த்து கொண்டனர். குட் மார்னிங் லேசான புன்னகையோடு கூறி செல்ல அப்படியே அவனை குரோதத்தோடு கண்டாள். அப்போதுதான் கவினையா இரு நாட்களுக்கு முன் எதையோ மறைத்து வைத்து கொண்டு சென்றது நினைவுக்கு வந்தது. அது என்னதான் இருக்கும்? ஒருவேளை யார்கிட்டையும் லஞ்சம் வாங்கின பணமா இருக்குமோ? இது மட்டும் உண்மைனா இதை வச்சே ஈஸியாக மடக்கிடலாம், நான் நினைச்சது நடந்துரும். ஆனா இப்போ அது பணம் தான் உறுதிப்படுத்தணுமே, என்ன பண்ணலாம்? யோசிக்க அலுவலகம் செல்லும் நேரமும் வந்துவிட கிளம்பி விட்டாள். இங்கே கல்லூரிக்கு வந்த மகிழனுக்கு நிச்சயம் அவள் தன் தங்கைதான். யார் என்ன சொன்னாலும் உடன் பிறந்தவளை சரியாக கண்டுபிடிக்க முடியாதா என்ன? எப்படியாவது இன்னொரு தடவை பார்த்து பேசினா எல்லாமே தெரிஞ்சிரும். ஆனா எப்படி? வேறு வழியில்லை, நம்ம இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும் என்று தீப்தியை நினைத்து கூறினான். வழக்கம் போல் வகுப்பு எடுக்கச் செல்லவே உள்ளே நுழைந்ததும் அவனின் பார்வை தீப்தியின் மீதுதான் இருந்தது. அவள் வந்திருக்கிறாளா என்று அவள் இருந்த நேரம் முழுவதும் அடிக்கடி அவளிடம் பார்வையை பதித்துச் செல்லவே தீப்தியும் அதனை உணர்ந்தாள். சார் என்னை அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கேன். சேச்சே, அப்படி இருக்காது, அவர் கிளாஸ் எடுக்கிறதால அப்படி தோணும்.
என தானே கேட்டு தானே பதிலும் கூறிக்கொண்டாள். மறுநாளும் இதே தொடர இச்செயலை மற்றவர்களும் கண்டுவிட்டனர். வகுப்பு முடிந்து மகிழன் சென்று குழப்பமோடு அமர்ந்திருந்தாள் தீப்தி. சார், ஏன் உன்னை அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கு தீப்தி, என்ன காரணம் என்று அருகில் அமர்ந்த தோழி கேட்க, ஆமா நானும் பார்த்தேன் என்று இன்னொருத்தியும் கூறவே பிரம்மை இல்லை உண்மை என உணர்ந்தாள். எனக்கு எதுவும் தெரியல என சமாளித்து விட்டவளுக்கு உண்மையிலே காரணம் தெரியவில்லைதான். மாலை கல்லூரி முடிந்து கிளம்ப அவளின் பின்னே ஃபாலோ செய்தான் மகிழன். முதல் நாள் கவனிக்க தவறியவள் மறுநாள் கவனித்து விட்டாள். சட்டென நின்று பின்னே திரும்ப அவனோ அப்படியே தாண்டி சென்று விட்டான். இவர் எப்பவும் இந்த பாத வழியா வரமாட்டாரே, இன்னைக்கு என்ன யோசனையோடு வீட்டுக்கு வந்தாள். விடுமுறை நாள் வந்துவிடவே தன் இரு அண்ணிகளையும் இரவு நேரம் ஒன்றாக சந்தித்தாள் தீப்தி. சின்னண்ணி, நாளைக்கு ஷாப்பிங் போகலான்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்களா என்று நினைவூட்ட அவளுக்கு எங்கே அது ஞாபகம் இருக்க தன் அண்ணனை பார்த்ததும் தான் அன்று பறந்து விட்டாளே. ஆமால போகலாம் அக்கா, நீங்களும் வாங்க. அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் அஞ்சனா எங்கவே உள்ளுக்குள் பொறிந்து தள்ளினாள். மாமியார் ஒருத்தி இருக்க அவளிடம் எதுவும் கேட்காது பெண்களாகவே முடிவெடுக்க தன் மகளையும் இவளுக்கு துணை சேர்த்து விட்டாளே நினைத்து பொறுமினார். சரி அப்போ வாங்க சீக்கிரம் போய் தூங்கலாம் என்ற தீப்தியல அஞ்சனாவும் எழுந்து நின்றாள். ஹால் சோஃபாவிலே சின்மயி உறங்கி கொண்டிருக்க, அக்கா நான் மாடிக்கு தான் போறேன், பாப்பாவை ரூம்ல படுக்க வச்சிடவா, நீங்க தான் கொஞ்ச நேரத்துல மேல வந்துருவீங்கல்ல என்க. சரி அஞ்சனா தூக்கிட்டு போ, பக்கத்துல தலையணையை வச்சு விட்டுரு என்றதும் சரியென கூறி இதுதான் வாய்ப்பு விடக்கூடாது நினைத்து கொண்டு குழந்தையை தூக்கி மாடி ஏறினாள். எதிரெதிரே இருவரின் அறைகளும் இருக்க கவிநயாவின் அறைக்குள் நுழைய சுத்தமான அறைதான் அவர்களை வரவேற்றது. சின்மயி புகைப்படம் ஒன்று மட்டும்தான் இருந்ததே தவிர இவர்களின் புகைப்படமே இல்லை. மெல்ல குழந்தையை படுக்க வைத்தவள் அன்று கொண்டு வந்ததை நினைத்து பார்த்து சத்தமில்லாது தேட ஆரம்பித்தாள். எப்படியும் அவர்கள் வருவதற்குள் தேடிவிட வேண்டுமென நினைத்தவளோ வேகமோடு அரைவாசலை ஒரு பார்வை பார்த்தவாறு தேடினாள். லேப்டாப், டேபிள், கபோர்டு, படுக்கையின் பின்னே என்று அறை முழுவதும் தேடி தோற்று போனவள் கடைசியாக படுக்கை மெத்தையின் கீழ் பார்த்தாள். அங்கும் இல்லாது போகவே நிமிர அவளின் செயின் படுக்கை விளிம்பில் பட அதுவோ நகர்வது போல் இருந்தது. என்ன கட்டில் லூசா இருக்கா என்ன நினைத்து அதன் மீது கை வைக்க பட்டன அதுவோ முன்னே சரிந்தது. குழந்தையின் மீது விழுந்து விடுமோ என்ற எண்ணத்தில் இறுக்கி பிடிக்க உள்ளே சின்மயி விளையாட்டு பொருட்கள் இருந்தது. ஹே, கண்டிப்பா இதுக்குள்ள இருக்கும் தனக்குள்ளே கூறிக்கொண்டு அகற்றிவிட்டு தேடி பார்க்க கிடைத்தது. வேகமாய் அதனை பிரித்து பார்க்க நினைத்தது போன்று பணம்தான். யாரோ வரும் சத்தம் அரைவாசலில் நிழல் தெரிய திடுக்கிட்டாள். நன்றி.